Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் அஜித். இவர் நடிப்பில் அடுத்ததாக விடாமுயற்சி படம் வெளிவர உள்ளது. அதைத் தொடர்ந்து குட் பேட் அக்லி படமும் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. நடிகர் அஜித் தனது அணியுடன் இணைந்து துபாயில் 24 மணி நேரம் நடைபெற்ற கார் ரேஸில் பங்கேற்றாங்க. இந்த கார் ரேஸில் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மேலும் GT4 பிரிவில் ஸ்கிரிப்ட் ஆஃப் ரேஸ் எனும் விருது வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய வெற்றிக்கு திரையுலக நட்சத்திரங்கள் பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிவகார்த்திகேயன், சூர்யா, சமந்தா உள்ளிட்ட பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்த நிலையில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அறிக்கையை அஜித்தின் சார்பில் அஜித்துடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த அறிக்கையில் அன்பான அனைவருக்கும் வணக்கம். துபாய் கார் பந்தய ரேஸின் போதும் நிகழ்வுக்கு பின்னரும் இப்போதும் எப்போதும் நீங்கள் எனக்கு கொடுத்து வரும் ஆதரவும் ஊக்கமும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் எனது குடும்பத்தினர், திரைத்துறையினர், ஊடகங்கள், அரசியல் தலைவர்கள், விளையாட்டு பிரமுகர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் எனது அன்புக்குரிய ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகள் போதவில்லை. இந்த அசைக்க முடியாத அன்பும் ஊக்கமும் தான் எனது ஆர்வத்துக்கும் விடாமுயற்சிக்கும் உந்து சக்தியாக உள்ளது. என் முன் இருக்கும் சவால்களை உடைத்து மோட்டார் போட்டியில் புதிய சாதனைகள் படைக்கவும் தூண்டுதலாக இருக்கிறது. இந்த பயணம் என்னை பற்றியது மட்டுமல்ல, உங்களை பற்றியதும் தான். நீங்கள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மெய்ப்பிக்க ஒவ்வொரு நொடியும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி அப்படின்னு சொல்லி அறிக்கையில கூறியிருக்கிறாங்க.